ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பிரித்திகா அப்பா. எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்குறீங்க, வந்து என்னன்னா நீங்களா செஞ்சு நீங்களா சாப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் நிறைய பேர் பண்றீங்க. ஆனால் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் செய்யலை, உங்க வீட்டில் எந்த விசேஷம்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்க காதுகுத்துனாலும் சரி, கல்யாண ஃபங்க்ஷன்னாலும் சரி, எங்கே இருந்தாலும் எந்த ஃபங்க்ஷன்னாலும் நீங்கள் வந்து என்னை கால் பண்ணீங்கன்னா போதும், நான் வந்து அங்கேயே வந்து ஸ்பாட்டில் வந்து நான் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். இப்போ நாங்கள் இந்த இருக்கிறது பார்த்தீங்கன்னா மதுரையில். ஆனால் நிறைய பேர் வந்து என்ன வந்து வெளியில இருந்து நீங்கள் சென்னை மற்ற நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கேட்குறீங்க, வந்து நீங்கள் மதுரையில இருந்து பண்ணி கொடுப்பீங்களான்னு. நம்ம வந்து நிறைய இடத்துல பண்ணியிருக்கோம். திருப்பூர், கோயம்புத்தூர், நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்களும் விருப்பப்பட்டீங்கன்னா ரொம்ப குறைந்த விலையில வந்து சுவையை வந்து அதிகமாக உள்ள வந்து உணவு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க வந்து விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க வீட்டுல வந்து ஒரு ஆளா இருந்து வந்து நம்ம சமைச்சு கொடுப்போம். சூப்பரா இருக்கும். அதே போல நான் போடுற வீடியோ வந்து தொடர்ந்து நீங்க பாருங்க. பிரித்திகா அப்பா சமையல் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல வந்து ஃபேஸ்புக் பக்கம் இருக்கு, இன்ஸ்டா இருக்கு, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. நாங்க வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து நாங்க வந்து ஆர்டர் எடுக்கிறது வந்து என்னென்ன மெனுன்னு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து அப்பைக்கு அப்பயே வந்து அப்லோட் பண்ணிக்கிருக்கேன். நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க எங்க இருந்தாலும் நீங்க கூப்பிடலாம். உங்க வீட்டுல வந்து ஒருவராக இருந்து வந்து உங்க ஃபங்க்ஷனை வந்து சிறப்பா வந்து எவ்வளவுதான் வந்து நீங்க வந்து பண்ண செலவு பண்ணாலும் அது வந்து இதாகாது, திருப்திப்படுத்த முடியாது. வாரம் வந்து நம்ம வந்து சொந்தங்களை சாப்பாடு ஒண்ணு மட்டும்தான் திருப்தி பண்ண முடியும். அந்த திருப்தியை வந்து நாங்க உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறோம். அதே போல பாத்தீங்கன்னா நம்ம கேட்டரிங் மட்டும் பண்ணல, மொத்தம் ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ள வந்து எல்லா பொருளும் எல்லா ஈவெண்ட்டும் நம்ம எடுத்து பண்ணிக்கிருக்கோம். உங்களுக்கு அதுல என்ன தேவையோ நாங்க பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப வந்து யாருமே கொடுக்க முடியாத வந்து இதுல என்ன ஒரு விஷயம்னா யாருமே கொடுக்க முடியாத பட்ஜெட் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து என்னன்னா, நம்மளுடைய ஃபாலோவர்ஸ், இன்ஸ்டா ஃபாலோவர்ஸும் சரி, ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸும் சரி, நம்மளுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபரும் சரி, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பண்ண முடியாமல் கம்மியான பட்ஜெட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் மறக்காமல் பிரித்திகா அப்பா யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.